வணக்கம் மக்களே, மற்றும் ஒரு செய்தி ஒன்று வாங்க பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகும் பிரபல நிகழ்ச்சிகளில் ஒன்றுதான் குக் வித் கோமாளி. இந்த நிகழ்ச்சிக்கு தனி ரசிகர்கள் கூட்டமே இருக்கிறது. இந்த சீசன் ஃபைவில் தாமுடன் சேர்ந்து நடுவராக இருந்து வருகிறார் மாதம்பட்டி ரங்கராஜன். அதேபோல் இந்த முறை தொகுப்பாளராக ரக்ஷனுடன் இணைந்து களமிறக்கியுள்ளார் மணிமேகலை. இந்த நிலையில இந்த வாரம் குக் வித் கோமாளி ஐந்து நிகழ்ச்சியிலிருந்து யார் எலிமினேட் ஆக போகிறார் என்று கேள்வி ரசிகர்கள் மத்தியில் இருந்து வருகின்றது. அதன்படி இந்த வாரம் இசையமைப்பாளர் ஸ்ரீகாந்த் தேவா மற்றும் ஷாலின் சோயா ஆகியோர் டேஞ்சர் சோனில் இருந்த நிலையில இவர்களில் ஸ்ரீகாந்த் தேவா இந்த வாரம் வெளியேற்றப்பட்டுள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. முன்னதாக ஷாலின் சோயா தான் எலிமினேட் ஆனார் என்று சமூக வலைதளங்களில் பேசப்பட்டது. சோயா தனது இன்ஸ்டாகிராம் தளத்தில் உருக்கமான பதிவிட்ட சோகமான பதிவினை பார்த்துவிட்டு அவர் வெளியேறிவிட்டாரோ என்று ரசிகர்கள் ஒரு பக்கம் பேசி வந்தனர். தற்போது அண்மையில் கிடைத்த தகவலின்படி ஸ்ரீகாந்த் தேவா தான் வெளியேறியுள்ளார் என கூறப்படுகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் யார் யார் இந்த வாரம் வெளியேறுகிறார் என்று சொல்லி. நீங்க யாரை இது பாக்குறீங்க? உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.